முட்டைக்கோஸ் சுத்தமாட்டி போட்டுருங்க. பாப்பா பாப்பா முட்டைக்கோஸ் சீக்கிரம் கட் பண்ணுங்க. கட் பண்ணால் தான் நீங்கள் சாப்பாடு. முட்டைக்கோஸ் இந்த கொஞ்சம் இந்த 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 இதை கட் பண்ணு. கட் பண்ணிவிட்டு கட் பண்ண நீங்கள் சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு இல்லை. கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணுங்க சீக்கிரம். கட் பண்ணால் சாப்பாடு இன்னைக்கு. கட் பண்ணு சீக்கிரம், மணி ஆகிட்டு போயிரு. அக்கா ஸ்கூல் போகணும்ல, சீக்கிரம் சீக்கிரம் கட் பண்ணிவிட்டு வா சாப்பிடுவோம். இந்த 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 அப்படியே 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 சீக்கிரம் கட் பண்ணு, சீக்கிரம் கட் பண்ணு, சீக்கிரம் கட் பண்ணு. வா சீக்கிரம் வாமா. இந்தா மணி ஆகிட்டு போயிரு, அக்கா ஸ்கூல். விடு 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 விடு. கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு. இந்தா வா போ. கட் பண்ணியாச்சா? பாப்பா பாப்பா கட் பண்ணிட்டியா? கட் பண்ணிட்டியா? கட் பண்ணிட்டியாம்மா? பாப்பா குட்டி, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? பாப்பா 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 குட்டி, உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன? போ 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 போ, காய்கறி எடுத்துக்கோ போ. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? உன் பேர் சொல்லு. உன் பேர் என்ன? மீனுக்குட்டி மீனுக்குட்டி, இங்க பாரு. உன் பேர் என்னம்மா? இங்க பாரு, இங்க பாரு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? பாப்பா பாப்பா பேர் என்னம்மா? உன் பேர் என்ன?
மீன் குட்டி ஆத்தி பாப்பா என்ன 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 போகும்போது சாப்பாடு சீக்கிரம் சீக்கிரம் நேரம் ஆகிட்டு போயிரு. அக்காவுக்கு ஓடு ஓடுங்க, போய் காய்கறியில் கட் பண்ணி கொடுத்துரு. ஓடு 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 வா. விட்டு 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 இந்த வா பாப்பா. காய்கறி கட் பண்ணியாச்சா? இந்த இது நீ கட் பண்ணதா? பாப்பா எவ்வளோ அழகாக கட் பண்ணிருக்கு. பாப்பா பாப்பா முட்டைகோஸ் கட் பண்ணிட்டியா? ஆ பாப்பா குட்டி கட் காய்கறி கட் பண்ணியாச்சா? மாற பாரு போருமா?